இப்போ ஒரு ஆளை வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் பிடிக்கிறீங்க, அவர் தூக்கி கொண்டு போய் ஜெயிலில் போட்டிருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கறதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? இல்லை. ஸோ இந்த இடத்துல திரும்ப இந்த மாதிரியான தவறுகள் நடக்குது, தப்பு செய்கிறவங்க மறைக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னால் அதை விடக்கூடாது. அதை Annamalai தெளிவாக எடுத்து சொல்றார். அதே இந்து அறநிலைத்துறையிலிருந்து தேசத்திற்காகவும் மற்ற மதத்துக்காகவும் செலவு பண்ணிருக்கு அப்படிங்கிறத நீங்க மறுப்பீங்களா? இதுதான் திமுக பண்ற, இந்த திராவிட கட்சிகள் பண்ற அயோக்கியத்தனம். நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தப்பு, கொலிஜியம் மூலமாக நீதிபதிகளை தேர்ந்தெடுப்பதால் என்ன ஆகுதுன்னா, திமுக மாதிரி அப்பன் சித்தப்பன் மாமன் பெரியப்பன் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி அவர்களே பொறுப்புகளுக்கு வர்றாங்கங்கிறது. இந்த ஆயிரம் கோடி விஷயத்துல கண்டிப்பாக மக்களுடைய சப்போர்ட்டும் இருக்கும், பெண்கள் சப்போர்ட்டும் இருக்கும், நீதிமன்றமும் ஒழுங்காக இதை எடுத்துக்கிட்டு செயல்படுத்தும். ஏன்னா இந்த ஹைகோர்ட்டு நீதிபதி வேணா. என்னுடைய ரிக்வஸ்ட்டு, அதிமுகவை பற்றி கவலைப்படுவதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. அது வந்து நீங்கள் கவலைப்படுவதனால் என்ன நடக்குதுன்னு கேட்டால் திமுகவுக்கு தான் லாபம்.
சார், தமிழகத்தில் நாள்தோறும் இந்த கொலை சம்பவம்ன்றது அதிகரித்து வந்துட்டு இருக்கு சார். ஒரு பக்கம் சட்டப்பேரவை நடந்துட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா இங்கே கொலைகள்ன்றது நடைபெற்று வந்துட்டு இருக்கு. குறிப்பாக ஜாகிர் ஹுசேனா இருக்கட்டும், பிரபல இளைஞர்கள் மூலியமா பார்த்தீங்கன்னா கஞ்சா அடிச்சுக்கிண்டு தாக்குதல்லாம் நடைபெற்று வருவதா பார்க்க முடியுது. இருந்தாலும் ஸ்டாலின் அவர்கள் வேறொரு விஷயத்துல தான் கவனம் செலுத்துறாரு. எப்படி பார்க்கறது சார்?
இல்லைங்க, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு டிஸ்க்ளைமர் நான் கொடுத்துட்றேன். உலகம் பூரா கிரைம் இருக்கா? இருக்கு. இந்தியா பூரா மாநில ரீதியாக இருக்கா? இருக்கு. தமிழ்நாட்டில் அது குறைவாக இருக்கா? இருக்கு. கன்விக்ஷன் ரேட் வந்து அதிகமாக இருக்கா தமிழ்நாட்டில்? ஆமாம், கன்விக்ஷன் ரேட் அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு குற்றம் நடந்ததுன்னா அதற்கான எஃப்ஐஆர் போடுவதுங்கிறது வந்து கண்டிப்பாக நடந்தது. இது வரைக்கும் எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. அகண்ட பாரதத்துலேருந்து தமிழகம் இப்படித்தான் இருந்திருக்கு. நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரன் எதிர் வீட்டுக்காரன் சும்மா விட மாட்டான் அப்படிங்கிற அடிப்படையில் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் கொலை செய்கின்றவர்களை காப்பாற்றுகின்ற வேலை அது நடக்குதா அப்படிங்கிறது தான் இப்போ முக்கியம். இப்போ ஒரு ஆளை வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் பிடிக்கிறீங்க, அவர் தூக்கி கொண்டு போய் ஜெயிலில் போட்டிருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கறதுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் நடந்தபோது வேலுமணியும் தங்கமணியும் என்னோட லிஸ்ட்டில் இருக்காங்க, நாங்கள் வந்த உடனே அவங்கள ஒரு வழி பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னார். ஏதாவது நடந்ததா? இல்லை. நாம் கேட்க வேண்டியதெல்லாம் என்னன்னா, ஒரு பக்கம் விலைவாசியை ஏற்றிக்கொண்டே வருகிறீர்கள், இன்னொரு பக்கம் தப்பு பண்ணுறவங்களை நீங்கள் சொல்கிற நீங்கள் சொல்கிறபடி, நான் சொல்லலை, நீங்கள் சொல்கிறபடி தப்பு பண்ணுறவங்களெல்லாம் காப்பாற்றிக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் தமிழகத்தினுடைய அவலம். இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது இன்னொன்று சொல்கிறேன், நல்லா வாழ்ந்துட்டு நல்லா வாழ வைக்கப்பட்டு உயர்ந்தது தமிழ்நாடு. அப்போ நீங்கள் கோட்டெல்லாம் போட்டுட்டு உங்கள் சொக்காயில் வந்து ப்ளூ இங்க் இருந்ததுன்னா உங்ககிட்ட பேனா வாங்குவதற்கு வக்கில்லைன்னு அர்த்தம், அல்லது நல்ல பேனா வாங்குவதற்கு வக்கில்லைன்னு அர்த்தம். அப்போ தான் உங்கள் வெள்ளை சட்டில் ப்ளூ சாயம் பூரும். உங்களை பார்த்துட்டு நம்ம குற்றம் சொல்கிறோம். அவன் சொக்காயை போடாமல் திரியிறானேன்னு கேட்டால் அவன் கதை வேற. முகலாய மன்னர்களும் மற்றவர்களும் தென்னகத்து பக்கம் வரவே இல்லை, கர்நாடகாவோடு தடுக்கப்பட்டார்கள். தமிழ்நாட்டுக்குள்ளே அவங்க வரக்கான வாய்ப்புகளே வரல. பிரிட்டிஷ்காரன் தான் பண்ணுற எல்லா தப்பையும் கடத்துவதற்கு தமிழ்நாட்டை பயன்படுத்துகிறான், ஏன்னா துறைமுகம் இருக்குது. இந்த ரெண்டு நல்லதும் நடந்ததுனால தமிழ்நாட்டுக்கு கர்நாடகம் பட்ட அவதியோ, மகாராஷ்டிரம் பற்ற அவதியோ, வடக்கு கிழக்கு மேற்கு இந்தியா பற்ற அவதிகளோ தெரியாமல் நம்ம வளர்ந்துட்டோம். இது ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்த வரம். ஸோ இந்த இடத்துல திரும்ப இந்த மாதிரியான தவறுகள் நடக்குது, தப்பு செய்கிறவங்க மறைக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னால் அதை விடக்கூடாது. அதை Annamalai தெளிவாக எடுத்து சொல்கிறாரு.
ஸோ தமிழகத்தில் அறநிலைத்துறை பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அறங்காவலர் துறையில் வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க சார். அனைவருக்கும் சமமான கட்சி திமுக, சமத்துவம் கொடுக்கும் அப்படின்றத தான் சார் இங்கே நிலை நிறுத்துறாங்க. அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறது சரியா சார்?
என்னைக்காவது மற்ற மதத்திலிருந்து பணம் வந்து இந்த தேசத்துக்காகவும் ஹிந்துக்களுக்காகவும் செலவழிக்கப்பட்டிருக்குன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதே இந்து அற அறநிலைத்துறையிலிருந்து தேசத்திற்காகவும் மற்ற மதத்துக்காகவும் செலவு பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் மறுப்பீங்களா? இதுதான் திமுக பண்ணுற, இந்த திராவிட கட்சிகள் பண்ணுற அயோக்கியத்தனம். நீங்கள் வந்து சக இந்தியருக்கு கொடுக்கலாமான்னு கேட்டால் நான் கொடுக்கணும்ட்டு போயிடுவேன். ஆனால் அது பரஸ்பரமாக இருக்கணுமா வேண்டாமா? நீங்கள் வந்து தயவு செய்து நான் வந்து குறிப்பிட்ட மதத்துக்கு எதிராக பேசுகிறேன்னு இஸ்லாம் சகோதரர்களும் கிறிஸ்துவ சகோதரர்களும் தப்பாக எடுத்துக்கக்கூடாது. இது இவங்க பண்ணுற அயோக்கியத்தனத்தை நம்ம எடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. எங்கேயாவது இந்த அமைப்புகள் வந்து வணிக ரீதியாக இல்லாமல் உடனே அவங்க தான் ஹாஸ்பிட்டல் தொடங்கினாங்க, அவங்க தான் ஸ்கூல் தொடங்கினாங்கன்னு கதை விடாதீங்க. அந்த கதை விட்டுறதுக்கெல்லாம் நாங்கள் ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கோம். அவங்க ரெண்டு பர்சன்ட் தான் இருக்காங்கன்னு நீங்கள் கதை சொல்வீங்க. ரெண்டு பர்சன்ட் இல்லை. கடலோர மலை மலைப்பகுதிகள், மாவட்ட எல்லை, மாநில எல்லை எல்லா இடத்துலையும் அவங்க வந்து வியாபித்து இருக்காங்கங்கிறது தான் உண்மை. கூட்டி கழிச்சு பார்த்தா உங்களுக்கு ரெண்டு பர்சன்ட்னு தெரியும். அது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இஸ்லாம் மதத்திலிருந்து எத்தனையோ நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய நல்லவர்கள் இருக்காங்க. அவங்க இந்த தேசத்துக்காக இதெல்லாம் பண்ணாங்க, ஹிந்து இதுக்காக இவ்வளோ பண்ணாங்க சொல்ல முடியுமா? சத்தியமாக அவங்களால சொல்ல முடியாது. அதே இந்து அறநிலைத்துறையிலிருந்து இத்தனை வந்து ஹஜ்ஜுக்காக கொடுக்கப்பட்டது, அதுக்காக கொடுக்கப்பட்டது, இதுக்காக கொடுக்கப்பட்டதுன்னு சொன்னால் உங்களால் நூறாயிரம் சொல்ல முடியும். இந்த தேசத்திற்கு நிறைய விஷயங்கள் பண்ணாங்கன்னு சொன்னால் உங்களால் நூறாயிரம் சொல்ல முடியும். இந்த வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா திமுக செய்கிற அயோக்கியத்தனம் உங்களுக்கு, திமுகன்னு இல்லை, திராவிட கட்சிகள் செய்கின்ற அயோக்கியத்தனம் உங்களுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சிடும்.
அனைத்து மாவட்டம் தோறும் இஃப்தார் நிகழ்ச்சி நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லி தாவேக்கால இருந்து அறிவிப்புலாம் வெளியில வந்திருக்கல சார். இஸ்லாமியர்களை குறித்து தான் விஜய் அவர்கள் வந்துட்டு பயணிக்கிறாரா சார்? இங்க
யாராக இருந்தாலும் தப்பு இல்லை இல்லைங்க. அதாவது வந்து ஒரு திரைப்படத்திலேயே சம்மந்தமே இல்லாமல் ஒரு இஸ்லாத் கேரக்டர் வருவார், அவர் நல்லது பண்ணுவார். அதே படத்தில் வில்லன் வந்து மோசமான இஸ்லாத் சகோதரராக இருப்பார், அவர் வந்து தப்பு பண்ணுவார். இப்படி பேலன்சிங் ஃபேக்டர் வச்சுருப்பாங்க. ஒரு திரைப்படத்துக்கே இதை நாங்கள் பண்ணுவாங்க. நான் இஸ்லாத்துன்னு சொன்னதுனால அதுன்னு எடுத்துக்காதீங்க. அந்த காலத்துலலாம் கேபரே டான்சர்னால் உடனே அது வந்து கிறித்துவ பெண் பேராக தான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இது இந்த மாதிரியான அரசியல் தான் தவெக விஜய் பண்ண போறாருன்னா அவர் பண்ணிட்டு இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. முள்ள முள்ளால் எடுக்கணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். திமுகங்கிற முள் முள்ளுங்கிறத விட அது கதையே வேற. அதை அதை கரெக்டாக இவரும் போய் அட்ராக்ட் பண்ணி செய்கிறாருங்கிறதோட நாம் சந்தோஷப்பட்டுட்டு விட்டுருவோம். மற்றபடி அவர் ஸ்டேட்மெண்ட்டுக்கு இவ்வளவு மரியாதை கொடுத்து பேசணுங்கிற அவசியம் இல்லை.
சார், அதிமுக இங்க எதிர்கட்சியா வந்துட்டு என்ன செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க சார்? கூட்டணின்றது அவருக்கு அமையுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி வந்துட்டு பயணிக்க போறாங்க
என்னுடைய ரிக்வஸ்ட்டு, அதிமுகவை பற்றி கவலைப்படுவதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. அது வந்து நீங்கள் கவலைப்படுவதனால் என்ன நடக்குதுன்னு கேட்டால் திமுகவுக்கு தான் லாபம். அதிமுகவை பற்றி நீங்கள் பேச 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 திமுகவுக்கு லாபம். ரெண்டு வகையில் லாபம். ஒன்று, BJP க்கும் அதிமுகவுக்கும் கூட்டணி இருக்குது கூட்டணி இருக்குன்னு பேசுவீங்க, அல்லது கூட்டணி வரணும் வரணும்னு பேசுவீங்க, அல்லது வந்தால் நல்லதுன்னு பேசுவீங்க. இது சிறுபான்மையினரை திமுக பக்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, அதிமுகவை BJP சாப்பிட்ரும் முழுங்கிடும் அப்படின்னு சொல்லுவீங்க. இது அதிமுக தொண்டர்களை திமுக கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். என்னை பொறுத்த வரைக்கும் தயவு செய்து தி அதிமுகவை பற்றி பேசாமல் இருப்பது தான் அந்த கட்சி மேலே, எம்ஜிஆர் மேலே, ஜெயலலிதா மேலே உங்களுக்கு ஒரு அபிப்பிராயம் இருந்ததுன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பெரும் அரும் தொண்டு.
சார்? டாஸ்மாக் ஊழல்ன்றது அப்படியே கடந்து சென்று விடுமா, இல்லை வந்துட்டு தீவிர விசாரணை நடைபெறுமா சார்?
கூடாது அப்படின்னு நான் நம்புகிறேன். நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நேர்மை இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏதோ ஒரு ஜட்ஜு வீட்டில் ஐம்பது கோடி கிடச்சிருச்சுன்னு உடனே நான் நீதிமன்றமே தப்புன்னு சொல்ல மாட்டேன். நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தப்பு, கொலிஜியம் மூலமாக நீதிபதிகளை தேர்ந்தெடுப்பதால் என்ன ஆகுதுன்னா திமுக மாதிரி அப்பன் சித்தப்பன் மாமன் பெரியப்பன் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி அவர்களே பொறுப்புகளுக்கு வர்றாங்கங்கிறது ஒரு தவறான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. மற்றபடி நீதிமன்றத்திட்ட போய் பொறுப்பாக நீங்கள் எந்த டீட்டெயில் கொடுத்தாலும் அதை அவங்க பண்ணத்தான் பண்ணுவாங்க. எனக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், கடந்த ஒரு நாற்பது வருடமோ முப்பது வருடமோ உங்களோட வயது என்னவோ, அதில் ஒரு குற்றம் நடந்திருக்கு, ஒரு பெண்ணுக்கு அயோக்கியத்தனம் நடந்திருக்கு, நீங்கள் அதை முனைப்பெடுத்து கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கேஸாக கொடுக்குறீங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சமரசம் பேசிட்டு வாபஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ நீங்கள் தான் ஜோக்கராக நடு ரோட்டில் நின்றுட்டு இருப்பீங்க. இந்த வேலைகளை திமுக கோர்ட்டுக்கு வெளியில் செய்யக்கூடிய திறமை வந்து திமுகவுக்கு உண்டு. உங்களுக்கே தெரியும், ஸ்டாலின் ஐயா ஃபாரின் கார் வாங்கின விஷயம், அல்லது செந்தில் பாலாஜி இந்த போக்குவரத்து சம்பந்தப்பட்ட ஊழல் எல்லாமே வெளியில் தீர்க்கப்பட்டு வர்றதுனால உங்களால் ஒன்றும் பண்ண முடியாமல் இருந்தது. நல்ல வேலையாக வெங்கடேசன் ஐயா வந்து அது தீர்க்கப்பட்டாலும் தப்பு இருந்தது, அந்த தப்பை நான் வந்து எடுத்துப்பேன்னு சொன்னதுனால நீங்கள் இத்தனை விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆக நீதிமன்றத்தை நம்புங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. பட் தயவுசெய்து நடக்காதுன்னு நினச்சிடாதீங்க. நடக்காதுன்னு நீங்கள் சொல்கிறதுக்கு காரணம் இருக்குது. இந்தியாவில் எழுபத்தி ஆறு வருடத்தில் பதினைந்து அரசியல்வாதிகள் தான் இது வரைக்கும் தண்டனை பெற்றிருக்காங்க. கருணாநிதி ஐயா ஜெயிலுக்கு போனதே கிடையாது.
அந்த அந்த தண்டவாளம் மாற்றி படுத்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க. அவர் ஜெயிலுக்கு ஊழலுக்காக போனது கிடையாது. அது எம்ஜிஆர் செய்த மிகப்பெரிய தப்பு. அதை ஒரு பக்கம் விட்டுருங்க. யாருமே போனது கிடையாது. ஜெயலலிதா அம்மா ஒரு பெண்ணுங்கிறதுனால கூடவே நிறைய சனியன்களை வைத்துட்டு கொண்டிருந்ததுனால அவங்க வந்து ஜெயிலை பார்க்க வேண்டிய அவசியம் வந்தது. லாலு பிரசாத் யாதவ் ஒரு நகைச்சுவை நடிகர், நடி நகைச்சுவை தலைவருங்கிறதுனால அவரை தூக்கி ஈஸியாக அவங்களால வச்சிட முடிஞ்சது. வேற எவனையும் அவங்களால வைக்க முடியாது. ஆனால் இந்த ஆயிரம் கோடி விஷயத்தில் கண்டிப்பாக மக்களுடைய சப்போர்ட்டும் இருக்கும், பெண்கள் சப்போர்ட்டும் இருக்கும், நீதிமன்றமும் ஒழுங்காக இதை எடுத்துக்கிட்டு செயல்படுத்தும். ஏன்னா இந்த ஹைகோர்ட்டு நீதிபதி வேணால் திமுகவை சார்ந்து, நீதிபதிகள் எப்போதுமே நேர்மையாக பேசுவாங்க, ஆனால் ஒரு சார்பு தன்மை இருக்கலாம். ஆனால் இதே வழக்கு டக்குன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.